வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற என்னன்னா trichy AMEER TEX கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கைத்தறி ஐட்டம்லேருந்து tops, legging, shawl, Patiala, readymade gown, churidar, western இதெல்லாமே எல்லா ஐட்டமும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலாக உங்கள் AMEER TEXல கிடைக்க போகுது. ஃபர்ஸ்ட் அதோட லொக்கேஷன் சொல்லிட்டு என்ன பார்த்தீங்கன்னா trichy பஞ்சாப் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம trichy பஸ் ஸ்டாண்ட் இறங்கி வந்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து உள்ள Singarathoppu கட்டிங் வழியும் கேரளா மெஸ் பக்கத்து காம்ப்ளெக்ஸில் உள்ள AMEER TEX கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, தேர்ட் ஃப்ளோரு எல்லா ஐட்டமும் நம்ம ஷாப் தான் நம்மள்ட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா கீழே கைத்தறி ஐட்டம், லுங்கி, அப்படியே டவல், பட்டனி, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு மேலே தேர்ட் ஃப்ளோரில் லிஃப்ட்ல வந்தீங்கன்னா ரெடிமேட் டாப்ஸ்லேருந்து கிஃப்ட் சுடிதார்லேருந்து எக்கச்சக்கமான கல்கத்தா, பாம்பே, நாக்பூர், சூரத், டெல்லி அந்த விலைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்க்க போகிறது வந்து டாப் செக்ஷன் வந்திருக்கும். டாப் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லோ ரேஞ்சில் வந்து நம்மள்ட்ட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 85 ரூபாலேருந்து டாப்ஸ் இருக்குது. பாப்கார்ன் டாப்பு வெறும் 85 ரூபா. இந்த பிரிண்ட் டிசைனில் வரும். எக்ஸ்எல் டபுள் ரெண்டுமே இருக்குது. கட்டுக்கு 4 பீஸ் 4 கலர் சார்ட் வந்துருக்கும். இந்த 85 ரூபா டாப்ஸ்லேயே டிசைன் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 110 டாப் பார்க்க போகிறோம். 110 ரூபா இந்த டாப்ஸ். கியான் போட்டு வந்துடும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அப்படியே வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் நிறையா இருக்குது. இந்த மாதிரி கட்டு பைஸாகவும் எடுத்துக்கலாம். மொத்த கலர்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஏன்னா ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா 110 தான். ஆவரேஜ் ரேஞ்சு 110 தான். எவ்வளோ கலர்ஸ் இங்கே பாருங்க. லைட் கலர், டார்க் கலர், எவ்வளோ டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கட்டு கட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் மொத்தமாக இருக்கலாம். லோ ரேஞ்சு டாப்லேயும் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பார்த்தோம் 85லேருந்து 110லேருந்து நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இது சாம்பிள் தான் எல்லாமே கட்டுறோம். அதுலேயே அம்பர்லா டாப் என்ன 125 தான். 125 ரூபாய்க்கு அம்பர்லா டாப் எக்ஸ்எல் டபுள் 125 ரூபா தான் நம்மள்ட்ட. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே 125 தான் நம்மள்ட்ட வரும். அம்பர்லா டாப்லேயே டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பிரிண்ட் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. கலெக்ஷனும் நிறையா இருக்குது. அதுலேயே 3XL 4XL இருக்குது. 155 ரூபா தான். 3XL 4XL 155 ரூபா தான். லோ ரேஞ்ச் டாப்ஸ்லேயே நம்மள்ட்ட நிறைய டிசைன் வெரைட்டி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அம்பர்லா டாப் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மல்டி பிளேட்ஸ் அம்பர்லா டாப் பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 315 ரூபா தான். இங்கே பாருங்க, டிசைன் வரையா இருக்குது. நம்மளோட அம்பர்லா டாப்ஸ் எல்லா ரேஞ்சிலையும் நம்மள்ட்ட இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்ன் உள்ள ரேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ரேஞ்ச் 315 ரூபா தான். டிசைன் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு அதிலே பார்த்தீங்கன்னா பாயில் பிரிண்ட் டாப்பு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி ஒயிட் பைஸில் டாப் இருக்குது. 259 ரூபா தான் நம்மள்ட்ட இருக்குது. இங்க பாருங்க, இந்த மாதிரி மல்டிப்ளெக்ஸ் டாப்ஸ்லாம் இருக்குது நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ உள்ள டிசைன் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி டாப்லாம் 355 ரூபா தான். ஃபுல் மேக்ஸி டபுள் எஸ்எல் சைஸில் ஃபுல் பக்கா மேக்ஸியாக இருக்கும். 355 ரூபா தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன் நிறையா இருக்குது. டாப்ஸ்லேயே டிசைன் நிறையா இருக்குது. நம்மளோட லுக்கில் இருக்குது. டிஷ்ஷு டாப்லாம் இருக்குது. 410 ரூபா தான் வரும் உங்களுக்கு. இங்க பாருங்க, we neck ஸ்டைலில் டிஷ்ஷு டாப்பு 410 தான் உங்களுக்கு வரும். டிஷ்ஷு டாப்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாகவே டிஷன் டாப் தான். இதெல்லாம் டிஷ்ஷு டாப்பில் தான் வருது. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 375 ரூபா வரும் உங்களுக்கு. 375 காட்டன் டாப்பில் 375 டிசைனில் இருக்குது. பாருங்க, லுக் எவ்ரி கலர் சார்ட்டு நல்ல dark colour chart, light colour chart எல்லாமே இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குது. ரேஞ்சு 375 ரூபா தான். ஃபுல் மேக்ஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, இந்த மாதிரி ரேஞ்சு டாப்ஸ்லாம் 238 ரூபாலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டு எவ்வளோ இருக்குது, கலர் சார்ட்டு 4 கலர்ஸ் இருக்குது. டிசைன்ஸும் லுக்காகவும் இருக்குது. எவ்வளோ டிசைன்ஸ் வேணால் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் மேக்ஸி டாப் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி ஃபுல் மேக்ஸி வந்துன்னா 360 ரூபா தான் நம்மள்ட்ட full long top. M to double S வரைக்கும் இருக்குது. கட்டு டிசைன் நிறையா இருக்குது, டிசைன்ஸும் நிறையா இருக்குது. உள்ள ஃபுல்லாக ஆயில் பிரிண்ட் டிசைன் நிறையா இருக்குது. மெட்டீரியல் எவ்வளோ இருக்குது. இதுலேயே சாட்டின் டாப்பு, டிஷ்ஷு டாப்பு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, கலாச்சாரம் ஃபுல்லாகவே நம்ம ஃபுல்லாக அடிக்கிறோம். எம், எல், எக்ஸ்எல் டாப்ஸ் எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் மேக்ஸி டாப் இருக்குது, வெஸ்டர்ன் டாப்ஸ் இருக்குது. நிறைய கலெக்ஷன் நம்மள்ட்ட உள்ள வந்துருக்கு. ஃபுல்லாக ஃபுல் மேக்ஸியாக பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இந்த சைடு வந்தீங்கன்னா open top, tissue open top, satin open top, காட்டனில் ஓப்பன் டாப், எல்லா வெரைட்டியுமே டாப்ஸும் இருக்குது நம்மள்ட்ட. ஓப்பன் டாப்லேயே ரகரகமாக கொஞ்சிருக்கும். பாருங்க, இந்த மாதிரி டிஷ்ஷு டாப்லாம் வெறும் 245 ரூபா மட்டும்தான் நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் டிஷ்ஷு டாப்லேயே நிறைய கலெக்ஷன் நம்மள்ட்ட இருக்குது. இப்போ இருக்கிற பிளைன் டாப் கூட நம்மள்ட்ட இருக்குது. எவ்வளோ ரகரகமாக இருக்குண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லுலேருந்து 3XL வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி ஓப்பன் டாப்லேயே பிளைன் மாடல் கேட்டவங்களுக்கு இந்த மாதிரி ரெடியாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் குரூப்பில் கூட நம்ம அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர்ஸும் நம்மள்ட்ட இருக்குது. நம்மள்ட்ட இதெல்லாம் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 220 மட்டும் தான் நம்மள்ட்ட. இதெல்லாம் 220லேருந்து நிறையா இருக்குது. டிசைன் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ ரன்னிங்கில் கலர் ஆகிட்டு இருக்கு கூட இந்த மாதிரி டிசைன் லெவா பிராண்டு தான் உங்களுக்கு டாப்ஸு. கலெக்ஷன் நல்லாயிருக்கும். ஓப்பன் டாப்லேயே நம்ம வெரைட்டி எவ்வளோ டிசைன்ஸ் வச்சிருக்கோம். அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப்ஸ். இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறோம், வெஸ்டர்ன் டாப்பில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பெடல் சூட் மாடல்லாம் 280க்கே தர போகிறோம். பெடல் சூட்லாம் 280 தான் வர போகிறோம். இந்த மாதிரி ஜீன்ஸ் கோட்டும் 280. இந்த மாதிரி கட்டு கட்டாக மொத்தமாக வரும். கட்டுக்கு 4 பீஸ் 5 கலர்ஸ் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி எல்லா கலர்ஸும் இருக்குது நம்மள்ட்ட. இதெல்லாம் 280 வரும். இதெல்லாம் 280 தான் வெஸ்டர்ன் டாப்லேயே. இங்கே இந்த மாதிரி டாப் இருக்குது. இது 250 பூனத்தில் ஷிஃபான் கிளாத்தில் பிரிண்ட் டிசைன். இதில் மட்டுமே நம்மள்ட்ட 20-30 டிசைன் இருக்குது. 250 ரூபா தான் நம்மள்ட்டலாம். இப்போ கட்டுக்கு 4 பீஸ் 4 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது இல்லாமல் வெஸ்டர்ன் டாப்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி மல்டிப்ளெக்ஸ் டாப்ஸ்லாம் 280 தான் வெஸ்டர்ன் டாப்லேயே. இது மட்டும் இல்லாமல் வெஸ்டர்ன்லேயே ஷார்ட் டாப்பும் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப் வந்துடும். இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் எல்லாமே இப்போ டிசைன் நல்லா இருக்குது. ஷார்ட் டாப்லேயே இருக்குது நம்மள்ட்ட. டிசைன் நல்லா வெரைட்டியாகவும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 210லேருந்து 350 வரைக்கும் இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பேட்டர்ன் வரும் உங்களுக்கு. ஜீன்ஸுக்கு ஒரு ஷார்ட் டாப், கிராப் டாப் எல்லா ஐட்டமும் இருக்குது. அதுலேயே டிஃப்ரெண்ட் ஸ்டைலே இருக்குது நம்மள்ட்ட. இதெல்லாம் டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நார்மல் டிசைன் டாப்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். ஃபேன்சி டாப்ஸ் 1000 வரைக்கும் நம்மளோட டாப்ஸ், அம்பரா டாப்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிசைனுக்கு நிறைய இருக்கும். ஒரு பேட்டர்னுக்கு 4 டிசைன் அந்த மாதிரி வந்துருக்கும். ஒரு பேட்டர்ன் 4 டிசைன், இந்த மாதிரி 50 பேட்டர்ன் 60 பேட்டர்ன் இருக்குது. அதில் டிசைன் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. வெஸ்டர்ன் டாப்லலாம் நம்மளோட மல்டி கலெக்ஷன் எவ்வளோ நிறையா இருக்குது. இந்த மாதிரி டாப் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ஒன்லி தான் நம்மள்ட்ட இருக்குது. பூனம் கிளாத் டிஃப்ரெண்ட் டாப்ஸ்லேயே நம்மள்ட்ட 40 டிசைன் மேலே இருக்குது நம்மள்ட்ட. லெகின்ஸ் செக்ஷனில் வந்துருக்கும். இங்கே பாருங்க, நம்மளோட ஆஷா லெகின் குவாலிட்டி நல்லா இருக்கும். XL, XXL, 3XLலாம் இருக்குது நம்மள்ட்ட. எல்லு கூட இருக்குது. கிட்ஸுக்கும் இருக்குது இந்த லெகின். இது எல் சைஸ் பார்த்தீங்கன்னா ரேட்டு 72 ரூபா. XL, XXL 77, 3XL பார்த்தீங்கன்னா 110 தான் உங்களுக்கு வரும். குவாலிட்டி எப்படி திக்னஸ் நிறையா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கலர் வச்சிருக்க இந்த லெகின்ல வந்து 1000 பீஸ் கேட்டாலும் இப்போ கிடைக்கும் நம்மள்ட்ட. 1000 பீஸ் இந்த நான் கலர் வச்சிருக்க மொத்தமாக கிடச்சிரும். அது மாதிரி ஃபேட்ஸ் நம்ம மேனுஃபேக்சர் தான் பண்ணிட்டு இருக்கோம் இந்த நார்மல் லெகினும்.
குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 77 ரூபா நம்மள்ட்ட வரும். எவ்வளோ கலர்ஸ் வேணா எடுத்துக்கலாம். 50 60 கலர் மேலே இருக்குது நம்மள்ட்ட. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மேட்சிங் எவ்வளோ எடுக்கலாம். நம்மளோட மினிமம் 10 பீஸ் எடுத்தோம். அதில் நீங்கள் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். 10க்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். 77 ரூபா நம்மளோட லெகின். இல்லை 3XL 4XL எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ உள்ள ட்ரெண்டில் இருக்குது ஸ்ட்ரைட் பேண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா 220 நம்மள்ட்ட. 170க்கு இருக்குது, 220க்கு இருக்குது. ரெண்டு ஐட்டத்தில் சிகரெட் பேண்ட் இருக்குது. இங்கே பாருங்க, வித் பாக்கெட்டோட வந்துடும். நாட் டைப்பில் வித் பாக்கெட்டோட வந்துடும். ஒரு 220 தான் உங்களுக்கு வரும். சிகரெட் பேண்ட்லேயே நம்மள்ட்ட 220 தான் வரும். கிளாத் எவிடன்ஸ் நல்லா இருக்கும். மெட்டீரியல் சாஃப்டாக இருக்கும். ஆல் கலர்ஸ் இருக்குது. பிளாக்லேருந்து white, navy blue, red, sandal, pink எல்லா கலர்ஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எவ்வளோனா நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். இதுவும் உங்களுக்கு 10 பீசஸ் மினிமம் பிடிச்ச 10 பீசஸ் இதெல்லாம் உங்களுக்கு 220 தான் வரும். சிகரெட் பேண்ட்லேயே ஸ்டைல் நல்லாயிருக்கும். மெட்டீரியலும் உங்களுக்கு ரேன் மெட்டீரியல் தான், சாஃப்ட் கொடுக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரைட் பேண்ட்லேயே. நெக்ஸ்ட் பட்டி தான் பார்க்குறோம். இதில் எல், எக்ஸ்எல், டபுள்ஸ் எல்லா சைஸுமே இருக்குது. 3XL வரைக்கும் இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எல் வந்து 98 ரூபா வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் 100 ரூபா, 3XL வந்து 120 உங்களுக்கு வரும். எல்லா கலர்ஸும் இருக்குது. மினிமம் 10 ரூபா எடுத்துக்கலாம். பாருங்க, கலர் வரையா எவ்வளோனா அடக்கியிருக்கும். நீங்கள் மொத்தமாகவும் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஹோல்சேலாக எனக்கு பண்ணி கொடுக்கணும் பட்டியாலா அப்படின்னு ரேஞ்சு உங்களுக்கு நீங்கள் நேரில் வந்து எடுத்தீங்கன்னா மொத்தமாக எவ்வளோனா படுத்தலாம். 1000 பீஸ் கூட எடுத்துக்கலாம். இதில் ஒயிட்டில் எனக்கு 1000 வேணும், பிளாக்ல 1000 கூட இம்மிடியட்டாக நம்மள்ட்ட கிடைக்கும். இந்த பீஸு 1000 பீஸ்க்கு மேலே எவ்வளோ வேணா எடுத்தாலும் நம்மளோட ஹோல்சேல் ரேட்டு தான் உங்களுக்கு வரும். எவ்வளோ வேணால் நம்மளை பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் இவ்வளோ எடுக்கணும் அவ்வளோ எடுக்கணும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். இந்தாங்க, ஒரு கட்டு கூட வேணா கூட இந்த கட்டை எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. இவ்வளோ தான் எடுக்கணும்னு இங்கே அவசியமே இல்லை. இந்த கட்டை வேணா கூட கட்டை எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. கலர்ஸும் நிறையா இருக்குது. 50 கலர் மேலே இருக்குது நம்மள்ட்ட. பட்டியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 கலர் மேலே இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. இப்போ நம்ம ஓன் ப்ராடக்ட்ல நம்ம மேனுஃபேக்சர் ரெடி பண்ணி உங்களுக்கு ஓன் ப்ராடக்டாக ரெடி பண்ணுற your angle fit அப்படின்னு சொல்லி நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். Your angle, your full, your shimmer எல்லாமே யுவர் பிராண்டில் வச்சு நம்ம ரெடி பண்ணுறோம். இது நம்ம ஓன் ப்ராடக்ட். சும்மா சாம்பிள் பீஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து எஸ்லேருந்து டபுள் எஸ்எல் வரைக்கும் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்க, 4 வே மெட்டீரியலில் full stitchable pant, L, XL, double எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வெறும் 145 ரூபா தான் உங்களுக்கு வரும். வெறும் 145 தான் வரும். எஸ்லேருந்து டபுள் எஸ்எல் நீங்கள் எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணலாம். மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோனா 40 கலர் இருக்குது. எவ்வளோனா எவ்வளோ கலர்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் எடுக்கணும் இல்லை, எவ்வளோ வேணா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 10 பீஸ் நம்மள்ட்ட இருக்கணும். இங்க பாருங்க, எல்லா சைஸுமே இருக்குது. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் பண்ணணும். Your line நான் ஹோல்சேலாக எனக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நேரில் வந்து கேட்டீங்கன்னா நம்ம மொத்தமாக எடுத்து கொடுத்துக்குவோம் உங்களுக்கு. அதுக்குன்னு தனியாக நம்ம செப்பரேட்டாக வச்சிருக்கோம். தனியாக நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ எடுத்துக்கலாம். லெகின்ஸில் மட்டுமே நம்மள்ட்ட இல்லாத கலர் எதுவுமே இல்லைங்க. அக்யூரேட்டாக கலர் கூட நம்மள்ட்ட கிடச்சிரும் நம்மள்ட்ட. அந்த மாதிரி ஆங்கிள் ஃபிட்டில் மட்டுமே நம்ம கொடுக்குற திருச்சியில தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைமா இந்த எல்லா கலர்ஸ் வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். யாருமே கொடுக்க முடியாது. நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் திருச்சியில பண்ணிட்டு இருக்கோம். இங்க திருப்பூர்ல கடத்ததுக்கு அப்புறம் நம்ம திருச்சியில தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ நடத்தலாம். ரொம்ப ஹோல்சேலே மேனுஃபேக்சரே நம்ம தான் போது நம்மளோட எவ்வளோனா நம்ம எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட 145 தான். இதுலேயே ஃபுல் லென்த் எடுத்தீங்கன்னா 155 ரூபா தான் நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிம்மர் லைன் பார்க்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க நம்மள்ட்ட சிம்மர் லைன் இருக்கு. இதுல எஸ்ல இருந்து இதுலேயும் டபுள் எஸ் இருக்கு. ஆங்கிள் ஃபிட் ஹைட்ல உங்களுக்கு வரும். எஸ் டு டபுள் எஸ் இருக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 220 தான் சிம்மர் லைன். நம்மள்ட்ட தான் இந்த குவாலிட்டி வைஸ் ஒரு ஃபாரின்ல எடுத்தீங்கன்னா ஒரு குவாலிட்டி வருமோ அந்த மாதிரி குவாலிட்டி உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். அந்த மாதிரி கொடுக்குற குவாலிட்டி தான் நம்ம வச்சிருக்கோம். வெறும் 220 தான். நீங்கள் தாராளமாக 350 கூட சேல்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வெறும் 220ல எல்லா கலர்ஸும் இருக்குது. Black, white, navy blue, gold, silver, onion colour எல்லா கலர்ஸும் இங்கே ரக ரகமாக இங்கே ரேக்கில் அடுக்கி வச்சிருக்கோம். இங்கே எவ்வளோனா நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். சிம்மர் லைனை மட்டும் இவ்வளோ தான் பர்ச்சேஸ் பண்ணல. கலர்ஸ் நிறையா இருக்குது, கலர்ஸும் நம்மள இருக்குது. இது இல்லாமல் இதில் straight pant, cigarette pant, palazzo எல்லாமே நம்ம வச்சிருக்கோம். இப்போ வீடியோ காமிக்காம நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எவ்வளோ வேணா வச்சிருக்கோம் நம்மள்ட்ட. கிட்ஸ் லெகினுக்கு கிட்ஸுக்கு பட்டியாலும் இருக்குது நம்மள்ட்ட. சிம்மரில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணா நம்மள்ட்ட எடுத்துக்கலாம் கலெக்ஷன்.
ஓகே மக்களே, இப்போ காட்டுறது எல்லாமே நான் சாம்பிள் தான். இந்த வீடியோக்காண்டி நான் மொத்தம் ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் ஒவ்வொரு டிசைன்லையும் டிசைனுக்கு அந்த மாதிரி தான் காட்டியிருப்பேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் ஒவ்வொரு மாடலுக்கு 40 டிசைன் வச்சு நம்ம எல்லா ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ராக்ல இருந்து நைட்டி, your brand legging எல்லாமே நம்ம ஹோல்சேலாக பண்ணிருக்கோம். நீங்கள் துணியை பார்த்து மொத்தமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அள்ளிட்டு போகிற மாதிரி தான் உங்களுக்கு கலெக்ஷன் நிறைய நம்ம வச்சிருக்கோம். எனி டைம் 360 நாளும் நம்மளோட கலெக்ஷன் என்னைக்கு இருந்தாலும் இருக்கும். நீங்கள் இப்போ கிடைக்கணும் அப்போ எடுக்கணும்னு இருக்காதீங்க. ஃப்ரெஷ் பீஸ் ஃப்ரெஷ் கலெக்ஷன் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். அப்டேட் மாடல் தான் நம்ம ரன்னிங் ஆகிட்டே இருக்கும். எப்போ வேணா எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். நைட்டிலையும் பார்த்தீங்கன்னா சரி, இன்னர் வேர் ஒரு பொருள் எடுத்தாக்குள்ள அதில் அப்டேட் மாடல் என்ன ஆகிட்டு இருக்கோ அந்த மாதிரி தான். இப்போ லோயரில் என்ன ஆகிட்டு இருக்கு, பேகி ஸ்டைலோ எல்லாமே நம்ம update model full and full கிடைக்கும். நீங்கள் நேரில் வந்து விசிட் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.